மணிப்பூர் கலவரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இரண்டு குக்கி இன பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக இழுத்துச் செல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மணிப்பூர் கலவரத்தின் முதலாம் ஆண்டு தினம் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் p chidambaram Twitter பதிவிட்டிருந்தார். கடந்த 2023ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதி மணிப்பூரில் கலவரம் வெடித்தது. இந்த நிலையில் மணிப்பூர் கலவரத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம். மணிப்பூரில் மெய்தி சமூகத்தினர் மற்றும் பழங்குடியினரான கூகி சமூகத்தினர் இடையே இடஒதுக்கீடு தொடர்பாக மே 3ஆம் தேதி மோதல் உருவாகி வன்முறை வெடித்தது. இந்த வன்முறையில் 150க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகினர். பொதுமக்கள் பலர் காயமடைந்தனர். இதில் பாதிக்கப்பட்ட பலர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த கலவரம் வெடித்த மறுநாளின் பொழுது கூகி சமூகத்தை சேர்ந்த இரண்டு பெண்களை நிர்வாணமாக சாலையில் அழைத்துச் செல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்திற்கு பிரபல அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கண்டனம் தெரிவித்தனர். மணிப்பூர் மாநிலத்தில் மெய்தி சமூகத்தினர் 32 லட்சம் பேர் வசிப்பதாகவும் மற்ற 90% மக்கள் தொகையில் கூகி, நாகா இனத்தவர்கள் உள்ளிட்ட பல சமூகத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இடஒதுக்கீடு தொடர்பாகத்தான் வன்முறை வெடித்ததாக கூறப்படும் நிலையில் இந்த வன்முறைக்கு சட்டவிரோத குடியேற்றமும் காரணம் என கூறப்படுகிறது. அதாவது இந்தியாவின் மணிப்பூர் மாநிலமானது மியான்மருடன் 398 கிலோமீட்டர் தூரம் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது. இதனால் அந்த நாட்டிலிருந்து பலர் இந்தியாவிற்கு நுழைகின்றனர். கலவரத்தின் பொழுது கூட மணிப்பூருக்குள் நூற்றுக்கணக்கானோர் நுழைந்ததாகவும் சட்டவிரோதமாக அதிக அளவு குடியேற்றமும் நடப்பதால் மெய்தி சமூகத்தினர் தங்கள் பெரும்பான்மை அந்தஸ்தை இழக்க நேரிடும் என்ற பயத்தால் மக்கள் தொகை மாற்றத்தை அடிப்படையாக வைத்தும் இந்த கலவரம் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் மியான்மரில் வசிக்கும் சின் இன மக்களுடன் கூகி இன மக்கள் நெருக்கம் பாராட்டி வருவதாகவும் அவர்களை சட்டவிரோதமாக அம்மாநிலத்திற்குள் குடியேற உதவி செய்வதாக குற்றம் சாட்டி வரும் மெய்தி சமூகத்தினர் கூகி சமூகத்தினரில் பெரும்பான்மையானோர் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்று கூறியுள்ளனர். இந்த நிலையில் மெய்தி மக்கள் மணிப்பூர், மியான்மர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை பூர்வீகமாக கொண்டுள்ளனர். இம்மக்களில் பெரும்பான்மையானோர் இந்துக்கள் என்றாலும் சிலர் சனமாகி மதத்தை பின்பற்றி வருகின்றனர். கூகி இன மக்கள் பெரும்பாலும் கிறிஸ்தவர்களாக உள்ளனர். இவர்கள் இந்தியாவின் வடகிழக்கு பகுதி முழுவதும் வாழ்வதாக கூறப்படுகிறது. மெய்தி மக்கள் இம்பால் பள்ளத்தாக்கிலும் கூகி மக்கள் அதை சுற்றி இருக்கும் மலைப்பகுதிகளில் வாழ்கின்றனர். இந்த நிலையில் மணிப்பூரில் வசிக்கும் மெய்தி இனத்தவர் தங்களை பட்டியல் இனத்தில் சேர்க்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் இதற்கு கூகி பழங்குடி இனத்தவர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். எனவே இரு தரப்பினருக்கு இடையே மோதலாகி வன்முறையாக வெடித்தது. கடந்த மே 3ஆம் தேதி அன்று மணிப்பூர் கலவரம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் 32 வயதுடைய நபர் ஒருவரை கைது செய்தனர். மேலும் இச்சம்பவத்தில் தொடர்புடைய 30க்கும் மேற்பட்டவர்களை தேடி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து 87 பேரின் சடலங்கள் பல மாதங்களுக்கு பிறகு அடக்கம் செய்யப்பட்டது. அங்கு கலவரம் நடந்தபோது பல மாதங்களுக்கு இன்டர்நெட் சேவை தடை செய்யப்பட்டு மீண்டும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் மணிப்பூர் கலவரத்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் p. chidambaram நேற்று தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவிட்டிருந்தார். இது குறித்து அவர் தன் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்ததாவது: கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் அன்று மணிப்பூரில் வெடித்த கலவரத்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று. கடந்த பிப்ரவரி மாதம் வரை சுமார் 219 பேர் கொல்லப்பட்டனர். இதில் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர். 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி முகாம்களில் வாழ்ந்து வருகின்றனர். கலவரத்தின் பொழுது ஏராளமான வீடுகள் இடிக்கப்பட்டதுடன் வழிபாட்டு தலங்கள், தேவாலயங்கள் சேதப்படுத்தப்பட்டன. இக்கலவரத்தால் மணிப்பூர் மாநிலம் இரண்டு பகுதிகளாக பிரிந்து கிடக்கிறது. ஆனால் மோடியின் ஒன்றிய அரசு மணிப்பூர் திசையை பார்க்கவோ வன்முறைக்குள்ளான மாநிலத்தின் அமைதியை கொண்டு வர மறந்துவிட்டது என குற்றம் சாட்டினார். மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 355வது பிரிவு முடமாக உள்ளது. அரசியலமைப்பின் 356வது பிரிவு துருப்பிடித்து வருகிறது. திறமையற்ற பாஜக அரசு பெருமை வாய்ந்த வரலாறு பெருமைமிக்க மாநிலத்தை வழிநடத்துகிறது என்று தெரிவித்துள்ளார்.